பூஜையை முடித்து தீபாராதனை காட்டி மற்றவர்களுக்கும் கற்பூர ஆரத்தியை காட்டி நமஸ்கரித்து வீட்டின் மருமகள் நந்தினி வெளியே வர ஹாலிங் பெல் அடித்தது. மாமியார் சகுந்தலா போய் திறக்க உள்ளே வந்த கீர்த்தனா அம்மா வாயில் ஒரு முழு அல்வா துண்டை திணிக்க, என்ன கீர்த்தனா, என்னால் முடியல, எனக்கு சுகர் இரநூறுன்னு உனக்கு தெரியாதா? சேதி கேட்டா கா கிலோவை உள்ள தள்ளுவ நீ, ரெண்டு கோடு வந்திருக்குமா? என்னடி ரெண்டு கோடு? ஹோம் கிட்ல பார்த்தேன் காலையில், ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு நாள் கடந்தாச்சு, கர்ப்பந்தான். அப்படியா, சந்தோஷம்டி கீர்த்து. மாப்பிள்ளை எங்க? பெரியவன் தூங்குறாம்மா, விட்டுட்டு வர முடியாது, அவர் இருக்காரு, அதான் நான் வந்தேன். உங்கள் வீட்டில இருந்து நடந்தா வந்த, மூச்சு வாங்குது, இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த மாதிரி அவசரமாக நடக்கக்கூடாது. நந்தினி, உடனே பால் பாயாசம் பண்ணு. இல்லைம்மா, நான் போகணும், மூத்தவன் எழுந்தா பேயாட்டம் ஆடுவான், அவருக்கு வேற காஃபி தரணும். நீ தனியாக போகாத, அப்பாவை கொண்டு வந்து விட சொல்கிறேன். பகல்ல என்னம்மா பயம், நீ நிரந்தரமா இங்கேயே வந்துடுடி, நந்தினி பார்த்துப்பா. அதற்குள் அப்பா வர, அண்ணன் ரிஷி வர அம்மாவின் ஆர்ப்பாட்டம் கரை புரண்டது. கீர்த்தனாவுக்கு இது இரண்டாவது குழந்தை, மூத்தவனுக்கு மூன்று வயது. நந்தினிக்கு கல்யாணமாகி ஒரு வருடம் ஆகியிருந்த நேரத்தில்தான் கீர்த்தனா முதல் குழந்தை கரு உண்டாகியிருந்தாள். நந்தினி ரிஷிக்கு நிச்சயமானது முதல் கீர்த்தனாவை எப்போதும் பிறந்த வீட்டில்தான் நந்தினி பார்த்திருக்கிறாள். கீர்த்தனா உண்டான போது குடும்பமும் மாமியாரும் செய்த ஆர்ப்பாட்டம் கொஞ்ச நஞ்சமல்ல. அப்போது பிறந்த வீட்டிற்கு வந்த கீர்த்தனா தொண்ணூற்றி எட்டு சதவீதமும் இங்கேதான். அவள் மூத்ததை உண்டாகி இங்கே வந்தவள் சீமந்தம் நடந்து பிள்ளை பெற்று அதற்கு ஒரு வயதான நேரம் கணவன் வீட்டில் பார்த்து கொள்ள ஆளில்லை என அம்மா வீட்டிற்கு அடுத்த தெருவில் குடித்தனம் வந்துவிட்டாள். மாப்பிள்ளை சேது அப்பட்டமான ஓசி கிராக்கி, தன் செலவை மிச்சப்படுத்த வெக்கம் மானம் பார்க்காத பிறவி. பேருக்கு ஒரு வீட்டை அடுத்த தெருவில் வைத்துக்கொண்டு எந்த நேரமும் இங்கேதான். முதலில் நந்தினி இதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அவளுக்கென்று ஒரு குழந்தையும் உருவாகாமல் நாத்தனாரின் கொஞ்சல் நாளுக்கு நாள் அதிகமாக வெறுப்பும் கசப்பும் கூடி போனது. மாமியார் மாமனார் தப்பானவர்கள் அல்ல. ஆனால் மகளை தூக்கி வைத்து அவர்கள் ஆடும் ஆட்டம் தாளவில்லை. இதனை தப்பு என்றும் சொல்ல முடியாமல் தாங்கிக் கொள்ளவும் முடியாமல் நந்தினி தவித்தாள். முதலில் நந்தினியின் கணவன் ரிஷி இதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் கல்யாணமாகி தங்களுக்கென ஒரு பிள்ளை வராமல் தங்கை குழந்தையை பார்க்கும்போதெல்லாம் மனதில் சொல்ல முடியாத வருத்தத்தை அவனும் கொண்டிருந்தான். தள்ளி இருந்த கீர்த்தனாவை மாமியார் பலவந்தமாக இங்கே கொண்டு வர முக்காலமும் அவள் இங்கேதான் என்பது சலிப்பை உண்டாக்கிவிட்டது. முதலில் கருவுண்டாகி வந்து பிறகு கர்ப்பிணி என்ற பராமரிப்பு, பிறகு பிள்ளை பெற்றவளை போஷிப்பது, அதன் பிறகு குழந்தை வளர்ப்பு என கதை நீண்டு கொண்டே போக நந்தினி ரிஷி டாக்டரை பார்க்க பரிசோதனைகள் பலதும் நடக்க எந்த பிரச்சனையும் பெரிதாக இல்லை. முதலில் டிஎன்சி நடந்தது, அதில் பலனில்லை. அதன் பிறகு ஐயூசி இருமுறை நடந்தது, அதற்கும் பலனில்லை. மாதங்கள் ஓட மூன்று முழு வருடங்கள் முடிய இங்கே கீர்த்தனாவின் உச்சகட்ட கொஞ்சல், அவள் கர்ப்பமான கதை, மசக்கை, பிள்ளை வயிற்றில் உதைத்தது என சதா அவள் சுமந்த வரலாறு. அதன் பிறகு இப்போது அந்த குழந்தையின் கதை. தேவைதான், தப்பில்லை. ஆனால் மூன்று வருடங்கள் முடிந்து ஒருத்தி குழந்தைக்கு ஏங்கி நிற்கையில் அவள் புண்படுவாளே என அடக்கி வாசிக்க வேண்டும். அது சுத்தமாக இல்லை. எந்த நேரமும் பிறந்த வீடே கதி, இதில் கொஞ்சல் வேறு. உறவுக்காரர்களில் சிலர் தன்னை மகப்பேறு மருத்துவர் என எண்ணித்தரும் உபதேசம் விமர்சனம் அதிகமானது. நந்தினி வெறுப்பின் உச்சத்துக்கே போனாள். ஐவிஎஃப் எனப்படும் அடுத்த கட்டத்துக்கு போகலாமா என்ற சிந்தனை கூட வர அதுவும் சர்ச்சைக்கு உள்ளாக நந்தினியின் கோபத்தையெல்லாம் கணவன் ரிஷியிடம்தான் காட்ட முடிந்தது. நான் என்ன செய்வேன் நந்தினி, நமக்கும் குழந்தை வரும். மூணு வருடங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இல்லை. அது எனக்கு தெரியும். உங்க தங்கச்சி அடிக்கிற கூத்தை தான் தாங்க முடியல. அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா? இருக்குதான். இங்க அவளை வரக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா நந்தினி? அவளை சொன்னா அப்பா அம்மாவுக்கு பிடிக்காது, உறவுல விரிசல் வரும். அதுக்காக நான் எத்தனை நாள் தான் பொறுத்துக்க முடியும்? அதுக்கும் ஒரு நேரம் வரும் நந்தினி, பொறுமையா இரு. இந்த அழகில் தள்ளி இருந்த அவளை அடுத்த தெருவுக்கு கொண்டு வந்த மாமியார் சகுந்தலா அவளை இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ள சொல்லி உசுப்புவது அதிகமாகி முதலில் அவள் மறுக்க மாமியார் விடவில்லை. மூத்தவனை பார்த்துக்கவே முடியலமா, நாங்கெல்லாம் இல்லையா, எங்க உடம்புல தெம்பு இருக்கும்போதே ரெண்டாவதை பெத்துக்கோடி. அவளை கட்டாயப்படுத்தி இதோ கர்ப்பமாகிவிட்டாள். அந்த தகவலையும் சொல்லி அல்வா கொடுத்து அமர்க்களம் ஆரம்பமாகிவிட்டது. ஏற்கனவே ஒரு நாலு வருடங்கள் இவளது சீராட்டம் ஓயவில்லை. இன்னொரு நாலு வருடங்களா? நாளல்ல, இவள் நாற்பது வருடங்களானாலும் போக மாட்டாள். இவளை கொஞ்சவே மாமியாருக்கு நேரம் சரியாக இருக்கும். ஆபீஸ் வேலைகளையும் பார்த்து கொண்டு இவளை பார்க்க வரும் உறவு கூட்டத்துக்கு வடித்து கொட்டவே சரியாக இருக்கும். நந்தினிக்கு இதுநாள் வரை வராத எரிச்சல் கரை புரண்டது. அன்று இரவு கணவன் ரிஷியிடம் புலம்பிவிட்டாள். என்னால முடியலங்க, உங்க தங்கச்சியை கொஞ்சி தாளாட்ட கடவுள் ஒன்றும் என்னை இந்த பூமியில படைக்கல. இவ ரெண்டாவது உண்டானது அவ விருப்பம். ஆனா கீர்த்தனாவுக்கு ரெண்டு வந்தாச்சு, உனக்கு ஒன்னே வரலையேன்னு உங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்னை ரணமாக்குவாங்க. என்ன செய்யலாம் நந்தினி? நாளைக்கே ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்க்கு சம்மதம் சொல்லிடலாமா?
அது அப்புறங்க, எங்க அம்மா வீட்டு பக்கத்துல ஒரு வீட்டை பார்த்துட்டு நம்ம தனியா போயிடலாம். பெத்தவங்களை விட்டு நீங்க வரலன்னா நான் போவேன். உங்க வீட்டு மாப்பிள்ளை அதான் கீர்த்தனா புருஷன் சேது, அவங்க அப்பா அம்மாவை கிட்ட சேர்க்கறதே இல்லை. இவ மாமியார் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. செஞ்சாலும் அவங்கள இவ கிட்ட சேர்த்துக்கவே மாட்டா. வீட்டில் இருந்தா சமையல் வேலை எல்லாம் இருக்கும்னு முழு நேரமும் இங்கேயே வந்து நாசுக்கா தங்கிடுறா. அவ வீட்டில் கூட்டமே வராது. தான் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டு இங்கே வந்து தான் பையனை விட்டு குப்பை போட வைப்பா. உங்க அம்மாவும் அதை புரிஞ்சிக்காம தலைமேல தூக்கி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லையா? அப்படி இல்லைம்மா, எனக்கு உன் சங்கடங்கள் புரியாதா? நான் யோசிச்சது வேற பல சங்கதிகளுக்காக. அதை இப்ப பேசி லாபம் இல்லை. என்னது வேற விஷயங்கள்? விடு நந்தினி, வீட்டை பார்க்க ஆரம்பிக்கலாம். நமக்கு மத்தியில மனக்கசப்பு வரக்கூடாது. மற்றவங்களுக்காக நம்ம சந்தோஷம் கெட வேண்டாம். எனக்கு நீ முக்கியம். உன் விருப்பப்படியே நான் ஏற்பாடு பண்றேன். நந்தினி உடனே அவன் சம்மதம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. மறுநாள் காலை மாமியாரிடம் கூறிவிட்டு தன் அம்மா வீட்டிற்கு புறப்பட்டாள் நந்தினி. நீ இன்னைக்கு போறியாமா? ஏன் அத்தை? கீர்த்தனா ரெண்டாவது உண்டான விவரம் தெரிஞ்சு நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் வர்றாங்க, சாப்பிடுவாங்க. நீ என் கூட இருந்தா உதவியா இருக்கும். அம்மா, நந்தினி அவ அம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. கீர்த்தனா எப்பவும் இங்கே தானே இருக்கா. பிறந்த வீட்டு ஆசை எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கும் இல்லையா? ரிஷி கேட்க அப்பா வந்து விட்டார். அம்மா என்ன தப்பா கேட்டான்னு நந்தினிக்கு நீ பறிஞ்சுக்கிட்டு வர்ற? நீங்க அம்மாவை தாங்கி பிடிக்க வரும்போது நான் மட்டும் அதை செய்யறது தப்பாப்பா? நீ புறப்படு நந்தினி, நானும் வரேன். அம்மா, நான் வேணும்னா என் வீட்டுக்கு போயிடட்டுமா? கீர்த்தனா கொஞ்சலாக சினுங்க, கீர்த்தனா இதுதான் உன் வீடு, எனக்கு தான் வீடே இல்லை சொல்லிவிட்டு நந்தினி வாசலில் இறங்க பின்தொடர்ந்தான் ரிஷி. அம்மா வீட்டிற்குள் நுழைய அம்மா ஓடி வந்து வரவேற்று நந்தினிக்கு பால்கோவா ஊட்ட, என்னம்மா விசேஷம்? உங்க அண்ணி சாரதா ரெண்டாவது உண்டாகி இருக்கா. மூத்தவ பிறந்து ஏழு வருஷம் கழிச்சு அடுத்தது வந்திருக்கு. அவ அனிமிக்கா இருக்கா, இரத்த குறைபாடு. வந்து பாரு. உட்காருங்க மாப்பிள. நந்தினி அண்ணி அண்ணனுக்கு வாழ்த்து சொன்னாள். அம்மா மற்றொரு பேரப்பிள்ளை என்ற பூரிப்பிலிருந்தாள். மகள் மனசு வாடுமே என அந்த தாயும் நினைக்கவில்லை. நீ அற்புதமா சமைப்பிய நந்தினி, இன்னைக்கு நீதான் சமையல். சாரதா முதல் குழந்தை பெத்தப்ப உனக்கு கல்யாணம் ஆகல. இனிமே வரும்போது சீர் செய்யற அத்தையா மசக்க பலகாரங்களோட வா. நந்தினி சமைத்தாள், பரிமாறினாள், எல்லாம் செய்தாள். நாங்க புறப்படுறோமா? நாலு நாள் இருந்துட்டு போடி, எனக்கும் உதவியா இருக்கும். இல்லம்மா, அங்க என் நாத்தனார் உண்டாகி இருக்கா, நான் இல்லைன்னா சரிப்படாது. வாசலில் இறங்கி விட்டார்கள்.
இங்க வீடு ஏதோ இருக்குன்னு சொன்னியே நந்தினி, கணவன் கேட்க, வேண்டாங்க, உங்க தங்கச்சிக்கிட்ட இருந்து தப்பி வந்து என் அண்ணிக்கிட்ட மாட்டுவேன். உங்க அம்மா தான் மகளை தாங்குவாங்க, என் அம்மா மருமகளை தாங்குவாங்க. ரெண்டு இடத்துலையும் பலிகடா நான் தான். கரு உண்டாகிறவங்க சந்தோஷம் பார்த்து சத்தியமாக நான் பொறாமப்படலைங்க. ஆனால் எனக்கு அந்த சந்தோஷம் வாய்க்கலையேன்னு வலிக்குது. அந்த வலியை தாயான ரெண்டு அம்மாக்களுமே உணராதது தான் துரதிர்ஷ்டம். தாய்மைங்கிறது வரம், அது எனக்கும் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஆனால் அதுக்காக காத்திருக்கிற நேரம்லாம் இந்த மாதிரி கல்லடி படுறது நரகங்க. பிறந்த வீடும் புகுந்த வீடும் பக்கத்தில் இல்லாத இடமா வீடு பாருங்க. கொஞ்ச காலத்துக்கு இந்த காயத்துக்கு விலகி இருக்கிறது தான் மருந்து. ரெண்டு என்கின்ற வார்த்தை அவள் இதயத்தை ரெண்டாக்கி விட்டிருந்தது.